ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமன்னாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரண சத்சங்கத்திற்கு மீண்டும் எல்லோரையும் அழைக்கின்றேன். இதுவரை கார்பண்யம், ஆனுகூலிய சங்கல்பம், பிரதிகூல விவர்ஜனம், மகாவிஸ்வாசம், ஆத்ம நிவேதனம் என்று சரணாகதி அங்கங்களை பார்த்துள்ளோம். மேலும் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சரணாகதி மிகவும் மிகவும் அவசியமானது. ஒரே வழி. எல்லா காவியங்களிலும் எல்லா சாஸ்திரங்களிலும் பகவத்கீதை, பாகவதம், பிரம்மசூத்திரம் எல்லாவற்றிலும் முடிவாக கண்ணன் தெளிவாக சொல்கிறது, பகவான் தெளிவாக சொல்கிறது, சரணாகதி ஒன்றுதான் மார்க்கம். எல்லா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், சந்நியாசி யோகம், மோட்ச சந்நியாசி யோகம், கர்ம சந்நியாசி யோகம், விஸ்வரூபமே காட்டின பிறகு கூட அர்ஜுனனுக்கு கடமை செய்ய வேண்டிய ஒரு துடிப்பு ஏற்படவில்லை. கடைசியாக சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அஹம் துவா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா மாசுச்சஹான்னு சொல்லக்கூடிய ஒரே தெய்வம் நம் ஸ்ரீமன் நாராயணன் தான். அப்படி மாசுச்சஹான்ற கவலை விடு, உன்னை உன்னுடைய நித்திய தேவைகளை நான் பார்த்துக்கொள்கிறேன், உனக்கு எந்த பாவம் வராமல் செய், உன் கடமையை எனக்காக என் பிரதிக்காக செய், என்னை சரணம் பற்று அப்படின்றார். சரணம் பற்றின பிறகு நாம் செய்வதெல்லாம் அவனுடைய இஷ்டம், நடப்பதெல்லாம் அவனுடைய இஷ்டம். அதனால் இந்த சரணாகதி மார்க்கம் மிகவும் உயர்ந்தது. இது மட்டும்தான் நமக்கு உடனடியாக நிம்மதியை அப்பாடா என்ற நினைவை கொடுக்கக்கூடியது. ஒரு பெரிய சக்தியிடம் நம்மை காற்றுக்கொள்ளக்கூடிய பொறுப்பை நம்மை விட்டுவிடுகிறோம், இறக்க விடுகிறோம். அதன் பின் நமக்கு எதை பற்றியும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எது செய்ய தவறினாலும் எது எதை செய்தாலும் கூட நமக்கு எந்த விதமான பாவமோ புண்ணியமோ நம்மை அண்டவே அண்டாது. அது மட்டுமில்லாமல் சரணாகதி செய்த நமக்கு இங்கும் வைகுந்தவாசம், கைலாயவாதம், கைலாயவாசம். இந்த உடல் நீங்கிய பிறகும் நாம் நம் இஷ்ட தெய்வத்தின் மடியில் அமர்ந்து அவரை நித்திய சூரிகள் போல் ஆனந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் கொண்டிருப்போம். நமக்கு மறுபிறவி கிடையாது.
இது மிகவும் முக்கிய முக்கியமான உபாயம், சுலபமான உபாயம், நாமே செய்து கொள்ளக்கூடிய உபாயம். வைணவர்களுக்கு ஆச்சாரியர்கள் மூலமாக சில பரிசோதனைகள், சில சடங்குகள் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. எனக்கும் அப்படித்தான் வழங்கப்பட்டது. ஆனால் மற்றவர்களும் இந்த வாய்ப்பு கிடைக்க, கஜேந்திரன் வைணவன் இல்லை, திரௌபதி வைணவர் இல்லை, விபீஷணன் வைணவன் இல்லை, அர்ஜுனனும் வைணவன் இல்லை. ஆனால் அவர்களுக்கு எந்த சடங்கும் தேவைப்படவில்லை. ஆனால் பகவானுடைய அருள் அவர்கள் மேல் பாய்ந்ததால் அவர்களுக்கு உடனடியாக இந்த சரணாகதி கிடைத்தது. நமக்கும் உங்களுக்கும் எல்லா பிரிவினருக்கும் பகவானுடைய அருள் கிடைத்து விட்டதால் இந்த மார்க்கம் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. சரணாகதி நாயகன், சரணாகதி சாஸ்திரம் என்றால் ராமாயணம், சரணாகதி நாயகன் என்றால் ஸ்ரீமன் நாராயணன். சரணாகதியை பரப்பியவர்களில் ஒரே யதி ராஜன் ஸ்ரீமத் ராமானுஜர். சரணாகதி கத்தியம் என்ற சரணாகதி கத்தியத்திரயம் என்கின்ற மூன்று காவியங்களில் சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம் இவை ராமானுஜர் பங்குனி உத்திரம் அன்று நமக்கு வழங்கினார். அதில் தான் எந்த பாவமே செய்யாமல் இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் பட்டியலிட்டு சொல்கிறார். பகவானும் அவரை பொறுத்தழுகிறார். அதுவரையில் ஸ்ரீரங்கத்தில் சௌக்கியமாக இரு என்று பகவான் சொல்கிறார். அதன் பின் வைகுண்டத்தில் எப்படி நாம் இருப்போம் என்றும் வைகுண்ட கத்தியத்தில் ராமானுஜர் வர்ணிக்கிறார். ராமானுஜர் சரணாகதி கத்தியத்தை கொடுத்தது நம் பெரும் பாக்கியம், நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். இரண்டு நாள் முதல் இரண்டு நாள் முதல் நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் வந்தது. அன்று ஒரு வழிபாட்டு தலத்தில் நானும் சென்றிருந்தேன். திருமஞ்சனம் கோலாகலமாக நடந்தது. பிறகு ராமானுஜர் நூற்றந்தாதி படித்தோம். ஏராளமான மக்கள் அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். கோவில் சிப்பந்தி அவர்களை தடுத்து கொண்டே இருந்தார்கள். பிறகு நான் ராமானுஜர் நூற்றந்தாதி சாத்தமுறை பாசனங்கள் மட்டும் விட்டுவிட்டு அவர்களை பார்த்தேன். அவர்கள் இன்னும் பேசிக்கொண்டு தான் இருந்தார்கள். அப்பொழுது நான் கோவில் நிர்வாகத்தாரிடம் அனுமதி பெற்று அவர்களிடம் பேசத் தொடங்கினேன். இங்கு திருமஞ்சனம் கண்டு அருளும் இந்த ராமானுஜர் யார் தெரியுமா அப்படி என்று கேட்டேன். ஒருவர் சொன்னார், அவர் சாமியார், வைணவர், ஆச்சாரியன், அவரை பார்த்தாலே நல்லது, பெருமாளை பார்க்கவில்லை என்றாலும் அவரை பார்த்தாலும் என்ற அளவுக்காவது தெரிந்து வைத்திருந்தார்கள். மிகவும் சந்தோஷம். ஆனால் நான் அவர்களுக்கு விளக்கினேன், ராமானுஜர் குறிப்பாக பல சாதனைகள் செய்திருந்தாலும், பல காவியங்கள் படைத்திருந்தாலும், பல கோவில்களில் திருப்பணிகளை மாற்றி அமைத்து பல அதாவது மிக வன்முறையாக நடந்து கொண்டிருந்த ஆகமங்களை கூட மாற்றி அமைத்து ஒரு சாந்த ஸ்வரூபமாக பெருமாளை காட்டி கொடுத்து நூற்றி ஏழு திவ்ய தேசங்களிலும் திருவாராதனங்கள் பெருமாள் பூஜைகள் நடக்க வழி பண்ணி கொடுத்தார். மேல்கோட்டையில் பெருமாளையே கண்டெடுத்து கொடுத்தார். தில்லி சுல்தானிடம் சென்று செல்லப்பிள்ளையை மடியில் எடுத்து வந்து மேல்கோட்டையில் அமர்த்தினார். இன்றும் நடக்கிறது. இதெல்லாம் ஸ்ரீபாஷ்யம் எழுதார், ஸ்ரீபாஷ்யத்துக்கு விளக்கம் சொன்னார். இவையெல்லாம் மெத்த படித்தவர்களுக்காக, பண்டிதர்களுக்காக, ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்களுக்காக இருக்கலாம், இருக்கும். அவர்களுக்கு தான் இவையெல்லாம் புரியும். நமக்கு சாதாரண எளியவர்களுக்கு இடக்கை வடக்கை கூட தெரியாது கோபியர்கள் போல். நமக்கு ராமானுஜர் செய்த இரண்டு விஷயங்கள் நமக்கு மிக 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 முக்கியமானது. ஒன்று, பதினெட்டு முறை ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு நடந்தே சென்று அஷ்டாட்சர மந்திரத்தின் அர்த்தத்தையும் அஷ்டாட்சர மந்திரத்தையும் திருக்கோட்டியூர் நம்பிகள் குருவிடம் பெற்றார். எச்சரிக்கையுடன் பெற்றார். யாருக்கும் சொல்லக்கூடாது, இது சொன்னால் வைகுண்டம்தான், குலந்தரும் செல்வம் தந்திரம் பெற்றதாயினும் ஆயினும் செய்யும் என்று நாம் படித்திருக்கிறோம். நாராயணா என்ற நாமம் இதை யாருக்கும் பரிசோதிக்காமல் வெளிப்படையாக சொல்லக்கூடாது, நரகம்தான் கிட்டும் என்று எச்சரித்தார் குரு. சீடர் ராமானுஜர் திருக்கோட்டியூர் கோவில் அருகில் வந்தார். அங்கே ஏதோ உற்சவம், ஏராளமான கூட்டம். அவருக்கு அவர்களை பார்த்தவுடனே மனம் கருணையால் பொங்கியது. காரே கருணை ராமானுஜா என்று ராமானுஜ நூற்றந்தாதியில் வருகிறது. அப்படி ஒரு கருணை பொங்கியது. கோவில் முற்றம் மேல் ஏறி எல்லோரையும் அழைத்தார். எல்லோரும் இங்கு வாருங்கள் அப்படின்னு அப்படி என்று அழைத்தார். எல்லா மக்களும் திரும்பி பார்த்தார்கள். நான் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீங்கள் மூன்று தடவை சொன்னால் உங்களுக்கு மோட்சம், எங்கே சொல்லுங்கள் என்று சொல்லி உரக்க அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லிவிட்டார். மக்களும் பாம்பு மகுடிக்கு கட்டுப்பட்டது போல் அவருக்கு கட்டுப்பட்டு இந்த மந்திரத்தை சொன்னார்கள். பரம திருப்தியோடு பரம ஆனந்தத்தோடு ராமானுஜர் இறங்கி வந்தார். இந்த விஷயம் குருவுக்கு தெரிந்தது. குரு உடனே அவரை வரவேற்று கடிந்து கொண்டார். நரகம் கிட்டும் என்று சொன்னேனே, மறந்தீரா என்று கேட்டார். ராமானுஜர் குரு அடிகளில் பணிந்து விழுந்து வணங்கி முதலில் க்ஷமிக்க வேண்டும் என்று கேட்டு, இத்தனை மக்கள் சொர்க்கத்துக்கு போகும்போது, இத்தனை மக்கள் மோட்சத்துக்கு போகும்போது, நான் ஒருவன் நரகத்துக்கு போவதில் எனக்கு அடியனுக்கு சம்மதமே, தாங்கள் என்னுடைய செயலை பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டினார், கெஞ்சினார். குரு திருக்கோட்டினம்பியூருக்கு கண்களில் ஆனந்தமான பாஷ்பம், ஆனந்த பாஷ்பம் பெருகியது. இப்படி ஒரு கருணையான இதயமா அப்படின்னு சொல்லி வாரும் எம்பெருமானாரே என்று கட்டித் தழுவினார். எம்பெருமானார் என்ற ஒரு பட்டத்தை வழங்கினார். நம்பெருமான் ஸ்ரீரங்கநாதன், எம்பெருமானார் என்பது ஸ்ரீ ராமானுஜர். இந்த விஷயம் நமக்கு மிகவும் முக்கிய முக்கியமானது. இடைக்கை வடக்கை தெரியாத எளிய மக்கள், பாமர மக்கள், சாஸ்திரம் தெரியாது, மடி சுச்சி கிடையாது, பூஜைகள் தெரியாது, எது தெரியாமல் இருந்தாலும் ராமானுஜர் சொன்ன இந்த சரணாகதி மந்திரத்தை, சரண ராமானுஜர் சொன்ன மந்திரங்களை நாம் எடுத்துக்கொண்டால் போதும். அவர் கொடுத்த மந்திரம்தான் ஸ்ரீமன் நாராயணா சரணம். இந்த ஸ்ரீமன் நாராயணா சரணம் என்பது புதிதானதல்ல. நமக்கு இஷ்ட தெய்வத்திற்கு ஐயப்பா சரணம், கணேஷா சரணம், முருகா சரணம், சரசு துர்கா சரணம், சிவனே சரணம், ஸ்கந்தா சரணம் என்றால் நமக்கு வழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் பொருள் தெரிந்து நாம் சரணம் சொன்னோமா என்பது தெரியாது. இனி நாம் சரணம் சொல்லும்போது பெருமாள் உங்கள் இஷ்ட தெய்வம் மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நாம் மிகவும் மிகவும் தாழ்ந்துள்ளோம், நாம் மிகவும் பலவீனமாக உள்ளோம். நாம் அந்த சக்தியிடம் சரணாகதி செய்கிறோம், நம்மை அந்த சக்தியிடம் ஒப்படைத்து விடுகிறோம். இதுதான் சரணாகதி. இரண்டாவதாக ராமானுஜர் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், ஒரு சீடனிடம் குருவே சீடனாக போனது. இது எந்த காலகட்டத்திலையும் எந்த புராண காலத்திலையும் நடந்ததில்லை. குருவின் மிஞ்சிய சிஷ்யன் இருக்கலாம், ஆனால் குருவே சிஷ்யனிடம் சீடனாக போனது என்ற வைபவம் ராமானுஜர் வாழ்க்கையில் நடந்தது. ராமானுஜருக்கு யாதவ பிரகாசர் குருவாக இருந்தார். அவர் மேற் பொறாமை கொண்டு அவரை கொலை செய்யக்கூட திட்டமிட்டிருந்தார். ஆனால் வரதராஜ பெருமாள், பெருந்தேவி தாயார் ராமானுஜரை பத்திரமாக மீட்டு காஞ்சிபுரத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். பிறகு ராமானுஜர் எழுபது சிம்மாசனாதிபதிகளை அமைத்து ஏழாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் சிஷ்யர்கள் கொண்டு பெரிய ஒரு பாரத தேசத்திற்கே மிகப்பெரிய ஆச்சாரியனாக விளங்கினார். அந்த சமயத்தில் யாதவ பிரகாசர் தன் தாயார் கட்டளை என்று சொல்லி ராமானுஜரை இடம் வந்து என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளும் என்று கேட்டார். யார் வந்து கேட்டாலும் அப்படி மறுக்க முடியாது. அதனால் ராமானுஜர் குருவையே தன் சீடனாக ஏற்றார். ஆனால் மற்றவர்கள் அவரை தாழ்வாக நினைக்கக்கூடாது, தன் குருவை யாரும் தாழ்வாக நினைக்கக்கூடாது என்ற ஒரே நல்லெண்ணத்தில் அவருக்கு தன்னுடைய பெயரான எம்பெருமானார் என்ற பெயரையும் வழங்கினார். தான் பூஜை செய்து வந்த பெருமாள் விக்கிரக ஆராதனை, சாலக்கிராம பெருமாள் ஆராதனைகள் அத்தனையுமே அவர்கிட்ட கொடுத்து அவருக்கு மடமும் கொடுத்து ஸ்ரீரங்கத்தில் மிகவும் மிகவும் உயர்ந்த இடத்தில் வைத்தார். அந்த குரு பக்தி நமக்கும் ராமானுஜரிடம் வர வேண்டும். இந்த இரண்டு நிகழ்வுகள், ஒரு சீடனே ஒரு சீடனிடமே குரு சீடனாக போன்ற இந்த வைபவத்தையும் உலக மக்கள் அனைவரும் மோட்சத்துக்கு போக வேண்டும் என்று கருணை உள்ளம் கொண்ட ராமானுஜரையும் நாம் என்றுமே என்றுமே நன்றியுடன் நினைக்க வேண்டும். மீண்டும் நாம் கார்பண்யம் போன்ற அங்கங்களை விரிவாக பார்ப்போம். ஸ்ரீமன் நாராயணா சரணம்.